வணக்கம் செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன் தலைப்புச் செய்திகள் பிரதமர் திரு நரேந்திர மோடி ஆஸ்திரேலிய பிரதமர் திரு ஆண்டனி அல்பேனிசை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு இருதரப்பு உறவுகளை வலுப்படுத்துவது குறித்து பேச்சு நடத்தினார் புதிய உயிரி பொருளாதார கொள்கை சுற்றுச்சூழல் பாதுகாப்பை உறுதி செய்யும் என்று மத்திய அரசு தெரிவித்துள்ளது பொது விநியோக திட்டத்திற்காக நடப்பாண்டில் பத்தாயிரத்து ஐநூறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக தமிழக அரசு கூறியுள்ளது ஒருங்கிணைந்த டிஜிட்டல் கடன் உதவி வழங்கும் தொழில்நுட்பம் விரைவில் அறிமுகப்படுத்தப்படும் என்று ரிசர்வ் வங்கி கூறியுள்ளது பாரிஸ் பாராலிம்பிக் போட்டியில் இந்தியா பனிரண்டு பிரிவுகளில் பங்கேற்கிறது இனி விரிவான செய்திகள் பிரதமர் திரு நரேந்திர மோடி ஆஸ்திரேலிய பிரதமர் திரு ஆண்டனி அல்பேனிஸை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேச்சு நடத்தினார் பரஸ்பரம் நல்லுறவை வலுப்படுத்துவதற்கான அம்சங்கள் குறித்து இரு தலைவர்களும் விவாதித்ததாக வெளியுறவுத்துறையின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது நாட்டின் உயிரி பொருளாதாரம் தொடர் வளர்ச்சியை கண்டு வருவதாக பிரதமர் அலுவலக இணை அமைச்சர் டாக்டர் ஜிதேந்திர சிங் கூறியுள்ளார் புதிய உயிரி பொருளாதார கொள்கை குறித்து புதுதில்லியில் நிகழ்ச்சி ஒன்றில் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார் சுற்றுச்சூழல் பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையில் இந்த கொள்கை வெளியிடப்பட்டிருப்பதாகவும் அவர் தெரிவித்தார் உயிரிசார் பொருட்களை உற்பத்தி செய்வதற்கு ஊக்கம் அளிக்கப்படும் என்றும் இது புதிய வேலைவாய்ப்புகளை உருவாக்க உதவிடும் என்றும் டாக்டர் ஜிதேந்திர சிங் கூறினார் பொது விநியோக திட்டத்திற்காக தமிழக அரசு நடப்பாண்டில் பத்தாயிரத்து ஐநூறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்துள்ளதாக உணவுத்துறை அமைச்சர் திரு சக்கரபாணி கூறியுள்ளார் திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன் சத்திரத்தில் புதிய மின்னணு குடும்ப அட்டைகளை பயனாளிகளுக்கு வழங்கி அவர் பேசினார் குடும்ப அட்டை கோரி பெறப்படும் விண்ணப்பங்களில் தகுதியானவர்களுக்கு பதினைந்து நாட்களில் குடும்ப அட்டை வழங்கப்படுவதாகவும் அவர் தெரிவித்தார் தமிழகத்திற்கு கூடுதலாக கோதுமை வழங்க வேண்டுமென்று மத்திய அரசிடம் கோரிக்கை விடுக்கப்பட்டிருப்பதாகவும் திரு சக்கரபாணி கூறினார் நாட்டின் நிதி கட்டமைப்பு வலுவாக உள்ளதாக ரிசர்வ் வங்கி கவர்னர் திரு சக்திகாந்ததாஸ் கூறியுள்ளார் இன்று பெங்களூருவில் நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர் பொருளாதார நிலையை மேலும் வலுப்படுத்தும் நோக்கில் பல்வேறு நடவடிக்கைகளை ரிசர்வ் வங்கி மேற்கொண்டு வருவதாக கூறினார் டிஜிட்டல் பண பரிவர்த்தனையில் இந்தியா தொடர்ந்து முன்னிலையில் உள்ளதாகவும் அவர் கூறினார் எந்தவொரு குறைபாட்டுக்கும் இடமளிக்காமல் கடனுதவி வழங்குவதற்கான ஒருங்கிணைந்த தொழில்நுட்பம் விரைவில் அறிமுகப்படுத்தப்படும் என்றும் திரு சக்திகாந்ததாஸ் தெரிவித்தார் நீட் தேர்வு மூலம் மருத்துவ கல்வி வாய்ப்பை பெற்று சேலம் மாவட்டத்தைச் சேர்ந்த மாணவர்கள் சாதனை படைத்து வருகின்றனர் நடப்பாண்டில் மாநில அரசின் ஏழரை சதவீத இடஒதுக்கீட்டின் கீழ் மாநில அளவில் இரண்டு இடங்களை சேலம் மாவட்ட மாணவர்கள் பெற்று சாதனை படைத்துள்ளதாக எமது செய்தியாளர் விஜயகுமார் தெரிவிக்கிறார் கேடில் விழிச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல அற்றையவை என்கிறார் திருவள்ளுவர் கல்வியறிவு மட்டுமே ஒருவரின் நிலையை நேர்மறையாக மாற்றும் என்பதால் ஆசிரியர்கள் இதன் முக்கியத்துவத்தை தொடர்ச்சியாக வலியுறுத்தி வருகிறார்கள் அர்ப்பணிப்பு மிக்க ஆசிரியர்களின் தொடர் முயற்சியால் சேலம் மாவட்ட கிராமங்களில் இருந்து அதிக எண்ணிக்கையில் தற்போது மருத்துவர்கள் உருவாகி வருகின்றனர் வறுமை பெரிய வசதி வாய்ப்பில்லாத நிலை ஏழை எளிய குடும்பம் என்கிற பல்வேறு தடைநிலைகள் இருந்தாலும் நடப்பாண்டில் அரசின் ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டில் மாநில அளவில் இரண்டு இடங்களை பிடித்து சேலம் மாவட்ட மாணவ மாணவியர் சாதனை படைத்துள்ளனர் பெற்றோர் மற்றும் ஆசிரியர்கள் அளித்த தொடர் ஊக்கமே தங்களது வெற்றிக்கு காரணம் என்று மாணவர்கள் தெரிவித்தனர் என்னோட பேர் வந்து காயத்ரி தேவி ப்ளஸ் டூலயே வந்து நீட் அட்டன் பண்ணனே அப்போ வந்து மார்க் கம்மியா தான் வந்தது இப்போ வந்து அறுநூத்தி மார்க் வந்து வாங்கியிருக்கேன் ஸ்டேட்ல வந்து செவன் பாயிண்ட் ஃபைவ்ல வந்து செகண்ட் மார்க் வந்து வாங்கியிருக்கேன் ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு வந்து கவுன்சிலிங் போய் இப்போ வந்து எம்எம்சி மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜ் வந்து கிடைச்சிருக்கு எங்க ஃபேமிலில வந்து இப்ப நான் தான் ஃபர்ஸ்ட் காலேஜ் போறேன் அவங்க வந்து ஸ்டார்டிங்ல இருந்து சின்ன வயசுல இருந்து நல்லா படிக்கணும் மாதிரி நீ கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லிதான் அதனால வந்து இப்போ நான் போய் மெடிக்கல் காலேஜ்ல படிக்க போறேன் என் பேர் ஜே மணிசங்கர் எங்க அப்பா ஒரு விவசாயி எங்க அம்மா ஒரு விவசாயி தான் நான் வந்து சேலம் மாவட்டம் மேச்சேரி பக்கத்துல இருக்க நாகோச்சிப்பட்டி புதுங்கிறது எங்க ஊர் எடுத்திருக்கேன் டாப் டென்ல எய்த் ரேங்க் வந்திருக்கேன் நான் சென்னையில இருக்க மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜ்ல வந்து இந்த வருஷம் நான் அட்மிஷன் போட்டிருக்கேன் எங்க சின்ன வயசுலேருந்து டாக்டர் ஆசை தான் நான் வந்து எம்பிபிஎஸ் முடிச்சோடன ஒரு நீட் பிஜி எக்ஸாம் எழுதி அதுல வந்து

மின்னணு முதல் தகவல் அறிக்கை வழங்குதல் விசாரணை முதல் நீதிமன்ற தீர்ப்பு வரை அனைத்து நடவடிக்கைகளும் கணினி மயமாக்கல் காவல்துறையின் தேடுதல் நடவடிக்கைகள் முழுமையாக வீடியோ பதிவு செய்யப்படுவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது கிருஷ்ண ஜெயந்தி இன்று கொண்டாடப்பட்டது இதனையொட்டி மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் வெளியிட்டுள்ள செய்தியில் பகவத்கீதையின் பழி கிருஷ்ணர் அளித்துள்ள போதனைகளை ஆழமாக பின்பற்றி நாட்டின் ஒற்றுமை தழைத்தோங்க பாடுபடுவோம் என்று கேட்டுக் கொண்டுள்ளாா் தமிழகத்தில் திமுக அரசு பொறுப்பேற்ற பின்னர் அத்தியாவசியப் பொருட்களின் விலை தொடர்ந்து அதிகரித்து வருவதாக அஇஅதிமுக துணை பொதுச்செயலாளர் திரு கே பி முனுசாமி கூறியுள்ளார் இன்று கிருஷ்ணகிரியில் செய்தியாளர்களிடம் பேசியவர் இதன் காரணமாக அனைத்து தரப்பினரும் பாதிக்கப்பட்டுள்ளதாக கூறினார் மாநிலத்தில் சட்டம் ஒழுங்கு முறையாக பராமரிக்கப்படவில்லை என்றும் திரு கே பி முனுசாமி குற்றஞ்சாட்டினார் தமிழகத்தில் இருபத்தாறு ஆண்டுகளாக நடத்தப்படாமல் உள்ள ஆவண எழுத்தர் உரிமத் தேர்வை உடனடியாக அரசு நடத்த வேண்டும் என்று பாமக நிறுவனர் மருத்துவர் ச ராமதாசு வலியுறுத்தியுள்ளார் இது தொடர்பாக இன்று அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் வயது வரம்பின்றி இந்த தேர்வு நடத்தப்பட வேண்டும் என்று கூறியுள்ளாா் விநாயகர் சதுர்த்தியையொட்டி மாநிலம் முழுவதும் ரசாயன கலவை கலக்கப்படாத விநாயகர் சிலைகள் விற்பனை செய்யப்பட்டு வருகின்றன கன்னியாகுமரி மாவட்டம் வடசேரி சாலையோரத்தில் முப்பதுக்கும் மேற்பட்ட வடிவமைப்புகளில் விநாயகர் சிலைகள் விற்பனை செய்யப்படுவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார் நாடு முழுவதும் வரும் செப்டம்பர் ஏழாம் தேதி விநாயகர் சதுர்த்தி விழா கோலாகலமாக கொண்டாடப்பட உள்ளது பொதுமக்களும் தங்கள் வீடுகளில் சதுர்த்தி விழாவை கொண்டாட தயாராகி வருகின்றனர் இதற்காக பல வண்ணங்களில் கற்பக விநாயகர் சக்தி விநாயகர் நர்த்தகி விநாயகர் திருமூர்த்தி விநாயகர் பஞ்சமூர்த்தி விநாயகர் ராஜ விநாயகர் என முப்பதற்கும் மேற்பட்ட வகைகளில் கன்னியாகுமரி மாவட்டம் வடசேரி அண்ணா சிலையின் அருகே உள்ள சாலையின் இருபுறமும் வடமாநில வியாபாரிகள் ரசாயனம் கலக்கப்படாத விநாயகர் சிலைகளை விற்பனைக்கு வைத்துள்ளனர் இங்கு அரை அடி முதல் மூன்றடி வரை உள்ள விநாயகர் சிலைகள் விற்பனை செய்யப்படுகின்றன விநாயகர் சிலைகள் ரூபாய் நூத்தி ஐம்பது முதல் ஐயாயிரம் ரூபாய் வரை விற்கப்படுகின்றன பொதுமக்களும் இங்கு ஆர்வத்துடன் வந்து விநாயகர் சிலைகளை வாங்கி செல்கின்றனர் இந்த சிலைகள் சுற்றுச்சூழல் மாசு ஏற்படாதவாறு தயாரிக்கப்பட்டுள்ளன எனவும் வியாபாரிகள் தெரிவித்தனர் கன்னியாகுமரியிலிருந்து குமரன் விவேகானந்த் தமிழகத்தின் ஒரு சில பகுதிகளில் அடுத்த நான்கு தினங்களுக்கு மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையத்தின் தென்மண்டல தலைவர் திரு பாலச்சந்திரன் கூறியுள்ளார் எமது செய்தியாளரிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார் மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக அடுத்து வரும் நான்கு தினங்களுக்கு தமிழக புதுவை காரைக்கால் பகுதிகளில் ஒரு இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் சென்னை மற்றும் புறநகரை பொறுத்தவரையில் வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் நகரின் ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய லேசான முதல் மிதமான மழை பெய்ய உள்ளது மீனவர்களுக்கான எச்சரிக்கை பொறுத்தவரையில் அடுத்து வரும் நான்கு தினங்களுக்கு மன்னார் வளைகுடா தமிழக கடலோரப் பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டியுள்ள குமரிக்கடல் பகுதிகளில் சூறாவளி காற்று மணிக்கு முப்பத்தைந்து முதல் ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் இந்த பகுதிகளுக்கு குறிப்பிட்ட தினங்களில் செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள் மாவட்டச் செய்திகள் தகவல் ஒலிபரப்பு அமைச்சகத்தின் கீழ் இயங்கும் மத்திய மக்கள் தொடர்பகத்தின் சென்னை மண்டல அலுவலகத்தின் சார்பில் மத்திய அரசின் மக்கள் நலத் திட்டங்கள் குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி கோவை மாவட்டம் சூலூரில் இன்று நடைபெற்றது விழுப்புரம் மாவட்டம் தென்பெண்ணை ஆற்றின் குறுக்கே எண்பத்தாறு கோடி ரூபாய் செலவில் புதிதாக கட்டப்பட்டுள்ள அணை விரைவில் மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டுவரப்படும் என்று ஆட்சியர் திரு பழனி கூறியுள்ளாா் தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே கிணற்றில் குளிக்கச் சென்ற இரண்டு சிறார்கள் நீரில் மூழ்கி உயிரிழந்தனர் தென்காசி மாவட்டம் கரிசல் குடியிருப்பு கிராமத்தில் விளைநிலங்களுக்குள் புகுந்துள்ள யானையை விரட்டும் பணியில் வனத்துறையினர் ஈடுபட்டுள்ளனர் திருவண்ணாமலையில் சாலை பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வு கலை நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது விளையாட்டுச் செய்திகள் பாரிஸ் பாராலிம்பிக் போட்டியின் பனிரண்டு பிரிவுகளில் இந்தியா பங்கேற்கிறது இதில் சைக்கிளிங் படகு துடுப்பு மற்றும் ஜூடோ பிரிவுகளில் இந்தியா முதல் முறையாக கலந்து கொள்கிறது இப்போட்டிகள் நாளை மறுநாள் தொடங்கி அடுத்த மாதம் எட்டாம் தேதி வரை நடைபெறவுள்ளது அமெரிக்காவின் செயின் லூயிஸில் நடைபெற்று வரும் சின் கியூ ஃபீல்டு கோப்பைக்கான செஸ் போட்டியின் ஆறாவது சுற்றில் இந்தியாவின் பிரக்யானந்தா சீனாவின் டிங் லிரைன் இடையேயான ஆட்டம் ஜாவில் முடிவடைந்தது இதேபோல் குகேஷ் பிரான்சின் மேக்ஸிம் பேச்சியர் லாக்ரேவ் இடையேயான ஆட்டமும் ஜாவில் முடிவடைந்தது இப்போட்டியில் மூன்று புள்ளிகளுடன் பிரக்யானந்தா ஐந்தாவது இடத்திலும் குகேஷ் ஆறாவது இடத்திலும் உள்ளனர் டென்னிஸ் போட்டிகளுக்கான சர்வதேச தரவரிசை பட்டியலில் இந்தியாவின் தக்ஷணேஷ்வர் சுரேஷ் நூற்று இரண்டு இடங்கள் முன்னேறி தொள்ளாயிரத்து எண்பத்தைந்தாவது இடத்தை பிடித்துள்ளார் சிவகாசியில் நடைபெற்று வரும் தேசிய செஸ் சாம்பியன் போட்டியின் ஒன்பதாவது சுற்று முடிவில் பெட்ரோலிய விளையாட்டு மேம்பாட்டு வாரியத்தின் சூரியசேகர் கங்குலி கூடுதல் புள்ளிகளுடன் முதலிடத்தில் உள்ளார் மீண்டும் தலைப்புச் செய்திகள் பிரதமர் திரு நரேந்திர மோடி ஆஸ்திரேலிய பிரதமர் திரு ஆண்டனி அல்பெனிஸை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு இருதரப்பு உறவுகளை வலுப்படுத்துவது குறித்து பேச்சு நடத்தினார் புதிய உயிரி பொருளாதார கொள்கை சுற்றுச்சூழல் பாதுகாப்பை உறுதி செய்யும் என்று மத்திய அரசு தெரிவித்துள்ளது பொது விநியோக திட்டத்திற்காக நடப்பாண்டில் பத்தாயிரத்து ஐநூறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக தமிழக அரசு கூறியுள்ளது ஒருங்கிணைந்த டிஜிட்டல் கடனுதவி வழங்கும் தொழில்நுட்பம் விரைவில் அறிமுகப்படுத்தப்படும் என்று ரிசர்வ் வங்கி கூறியுள்ளது பாரிஸ் பாராலிம்பிக் போட்டியில் இந்தியா பனிரண்டு பிரிவுகளில் பங்கேற்கிறது இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது